கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. 1. தேன்மழை தேன் துளி எனும் நூலில் 13 கவிதைகள் உள்ளது. இதன் முதல் பகுதி இயற்கை எழில், ஈற்று பகுதி ஆராய்ச்சியாகும். 2. உவமை கவிஞர், தன்மான கவிஞர், கவிஞர் திலகம் எனும் சிறப்பு பெயர்களை கொண்டவர் சுரதா. சரியான விடை 2 மட்டும் சரி. சித்தர் மரபிலே தீர்தற்கும் புது சிந்தனை வீச்சுக்கள் பாய்ந்தனவே டேஷ் இவ்வரிகள் யாருடையது? சரியான விடை ஈரோடு தமிழன்பன். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. 1. காவேரி பூம்பட்டினம் சோழ நாட்டின் துறைமுகமாகும். 2. வண்டியூர் எனும் ஊர் காஞ்சி மாநகரத்தில் அமைந்துள்ளது. சரியான விடை 1 மட்டும் சரி. கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. 1. மதுரை காஞ்சியை பெருகுவள மதுரை காஞ்சி என்பார். 2. மதுரை காஞ்சியின் பாட்டுடைய தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். 3. மாங்குடி மருதனார் 8 தொகையில் 18 பாடல்களை பாடியுள்ளார். சரியான விடை 3 மட்டும் தவறு. விதையாமை நறுவா வீத்துலா அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? சரியான விடை முளைப்ப. ஒன்றறிவது வே ஊற்றறிவதே வே இரண்டறிவது வே அதனோடு நாவே இவ்வரிகளில் அதனோடு என்பது எதை குறிக்கிறது? சரியான விடை தொடு உணர்வு. கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. ஆண்டாள். 1. இறைவனுக்கு பாமாலை சூட்டியதோடு தான் அணிந்து மகிழ்ந்த பூமாலையையும் சூட்டியதால் சூடி கொடுத்த சுடர்கொடி என அழைக்கப்பட்டார். 2. இவரை பேயாழ்வாரின் வளர்ப்பு மகள் என்பார். 3. 4000 திவ்ய பிரபந்தத்தில் ஆண்டாள் பாடியதாக திருவெம்பாவை, நாச்சியார் திருமொழி என்ற 2 தொகுதிகள் உள்ளன. சரியான விடை 1 சரி, 2 3 தவறு. கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. 1. ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று யசோதர காவியம். 2. யசோதர காவியம் யசோதரன் எனும் கலிங்க நாட்டு மன்னனின் வரலாற்றை கூறுகிறது. 3. யசோதர காவியம் 5 சருக்கங்களை கொண்டது. 4. யசோதர காவியம் தோலமொழி தேவரால் இயற்றப்பட்டது.
சரியான விடை 3 மட்டும் சரி. கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. 1. நெற்பயிர்கள் கதிர்விட்டு நிமிர்ந்து நிற்பது செல்வம் பெற பக்குவமில்லாதவர் தலை நிமிர்ந்து நிற்பது போல் உள்ளது. 2. நிலையான பொருளை தேடுவோருக்கும் நிலையில்லாத பொருட்செல்வத்தை தேடுவோருக்கும் உகந்த இடம் ஏமாங்காத நாடு. சரியான விடை அனைத்தும் சரி. இன்பங்களை துறந்து துறவு பூண வேண்டும் என்பது கீழ்கண்ட எந்த காப்பியத்தின் மைய கருத்து? சரியான விடை சீவக சிந்தாமணி. பொருந்தாத இணையை தேர்க. சரியான விடை தலைவர் புகழ்மிக்கவர். 1. வடமொழியில் வால்மீகி முனிவர் எழுதிய இராமாயணத்தை தழுவி தமிழில் கம்பர் எழுதியது கம்பராமாயணம் ஆகும். 2. கம்பர் தம் நூலுக்கு ராமாவதாரம், ராமகதை என பெயரிட்டார். சரியான விடை இரண்டும் சரி. எட்டுத்தொகை நூல்களில் குறைந்த அடியளவால் பாடப்பெற்ற நூல் எது? சரியான விடை குறுந்தொகை. நிலத்திலும் பெரிது வானினும் உயர்ந்தன்று நீரிலும் ஆறால வின்றே சாரல் என்ற குறுந்தொகை பாடலின் ஆசிரியர் யார்? சரியான விடை தேவகுலத்தார். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. 1. புறம் கூட்டல் 4 கூட்டல் 100 புறநானூறு. பண்டைய மன்னர்களின் வீரம், கொடை, கல்வி, வெற்றிகள் முதலியவற்றை இந்நூலில் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். 2. ஜி.யு. போப் அவர்கள் புறநானூற்று பாடல்கள் முழுவதும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். சரியான விடை 1 மட்டும் சரி. ஐம்பெரும் குழுவில் இடம்பெறாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். சரியான விடை கனகச்சுற்றம். குறுந்தொகையை தொகுப்பித்தவர் யார்? சரியான விடை பெயர் தெரியவில்லை. தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையார்க்கும் இவ்வரிகளை பாடியவர் யார்?
சரியான விடை நக்கீரர். போதொளிரும் திருவடியும் பொன்முடி சூளாமணியும் பொலிவுச்சூடி இவ்வரிகளை பாடியவர் யார்? சரியான விடை கவியோகி சுத்தானந்த பாரதியார். பொறுத்துக. சரியான விடை 2, 3, 4, 1. செவிகள் உணவான நான்காம் வேற்றுமை தொகை. சிந்தாமணி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். துள்ளமுது பண்பு தொகை. முத்திக்கனி உருவகம். கீழ்கண்ட கூற்றுகளை சரிபார்க்க. 1. கவிஞர் தமிழ் ஒளி புதுவையில் பிறந்தவர் ஆவார். 2. பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர். 3. குருவிப்பட்டி தமிழ் சமுதாயம் ஆகியவை இவரின் படைப்புகளில் குறிப்பிடத்தக்கவை. சரியான விடை 1, 2, 3 சரி. வேறுபட்டதை தேர்ந்தெடு. சரியான விடை தடவரை. பொறுத்துக. சரியான விடை 2, 3, 4, 1. தாராளம் முத்து, நாளிகோரம் தொன்மை, தாமாலம் பச்சிலை மரம், பகடு எருமைக்கடா. அந்தத் தர்மையானே என ஐயுறும் தந்திரத்தால் தம நூல்கரை கண்டவன் இவ்வடிகள் சீவக சிந்தாமணியில் டேஷ் இலம்பகத்தில் அமைந்துள்ளது. சரியான விடை நாமக்கல் இலம்பகம். தவறானதை தேர்ந்தெடு. சரியான விடை வில்வாள் வினைத்தொகை. பண்டைய தமிழரின் இல்வாழ்க்கை, மகளிர் மாண்பு, அற உணர்வு முதலியவற்றை அறிய உதவும் நூல் எது? சரியான விடை குறுந்தொகை. புறநானூற்று நூல் எந்த நூற்றாண்டை சேர்ந்ததாக கூறப்படுகிறது? சரியான விடை கிபி 2ஆம் நூற்றாண்டு. வலம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு என்று இவ்வையம் பார்படுதான் ஏகும் சொர்க்கத்து இனிது என்ற பாடலானது இடம்பெற்றுள்ள நூல் எது? சரியான விடை சிறுபஞ்ச மூலம். பொறுத்துக. இலக்கண குறிப்பு.
சரியான விடை 2, 4, 1, 3. தாழ்பூந்துறை வினைத்தொகை. பாங்கறிந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. தன்மணல் பண்புத்தொகை. பரப்புமின் வினைத்தொகை. பரப்புமின் ஏவல் வினைமுற்று. கீழ்கண்ட தொடர்களில் புறநானூற்றுடன் தொடர்பில்லாத தொடர் எது? 1. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. 2. 9 நாழி உடுப்பவை இரண்டே. 3. யாதும் ஊரே யாவரும் கேளீர். 4. ஊற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பீற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. சரியான விடை எதுவுமில்லை. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு. 1. தொல்காப்பியம் பிற்காலத்தில் தோன்றிய பல இலக்கண நூல்களுக்கு முதல் நூலாக அமைந்திருக்கின்றது. 2. இது 3 அதிகாரங்கள் மற்றும் 27 இயல்களை கொண்டுள்ளது. மொழி இலக்கணங்களை எழுத்து சொல் அதிகாரங்களில் விளக்குகிறது. சரியான விடை 2 மட்டும் சரி. தவறானதை தேர்ந்தெடு. சரியான விடை குறுந்தொகை நூலின் மொத்த பாடல்களின் எண்ணிக்கை 400 ஆகும். 1. இவர் இறையானார் எழுதிய களவியலுக்கு உரை கண்டவர். 2. கடைச்சங்க தலைமை புலவராக விளங்கியவர். மேற்கண்ட கூற்றுகளில் கூறப்படுபவர் யார்? சரியான விடை நக்கீரர். பொருத்துக. சரியான விடை 4, 1, 2, 3. உயிர்வகை தொல்காப்பியர். இராவண காவியம் புலவர் குழந்தை. நாச்சியார் திருமொழி ஆண்டாள். சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். நாச்சியார் திருமொழி டேஷ் பாடல்களை கொண்டது. சரியான விடை 143. சரியான இணையை தேர்ந்தெடு. சரியான விடை அனைத்தும். சரியான கூற்றுகளை காண்க. 1. தமிழரின் அகம் புறம் சார்ந்த வாழ்வியல் நெறிமுறைகளை தொல்காப்பியம் பொருளதிகாரத்தில் விளக்குகிறது. 2. குடும்ப விளக்கு நூல் 5 பகுதிகளாக பகுக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் பகுதியில் விருந்தோம்பல் எனும் தலைப்பு இடம்பெற்றுள்ளது.
சரியான விடை 1. இராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று கூறியவர் யார்? சரியான விடை அண்ணா. கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. 1. குறுந்தொகை தமிழர் வாழ்வின் அகப்பொருள் நிகழ்வுகளை கவிதையாக்கி கூறும் சிறப்புடையது. 2. 1918ஆம் ஆண்டு சௌரி பெருமாள் அரங்கனார் முதன் முதலில் இந்நூலை பதிப்பித்தார். சரியான விடை 1 சரி. பொருத்துக. சரியான விடை 1, 2, 3, 4. நசை விருப்பம், பிடி பெண் யானை, வேழம் ஆண் யானை, ஆறு வழி. எழுத்துக்கள் பிறக்கும் இடங்களை உடற்கூற்றியல் அடிப்படையில் விளக்கும் நூலாக டேஷ் திகழப்படுகிறது. சரியான விடை தொல்காப்பியம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற கவிதை யாருடையது? சரியான விடை பாரதி. தவறான கூற்றை தேர்ந்தெடு. சரியான விடை கதை அடிப்படையில் சிலப்பதிகாரத்தை மணிமேகலையின் தொடர்ச்சி என கூறுவார். பொறுத்துக. அறிவு நிலை எடுத்துக்காட்டு. சரியான விடை 1, 3, 4, 2. ஓரறிவு மரம், ஈரறிவு சிப்பி, மூவறிவு கரையான், நான்கறிவு தும்பி. பத்துப்பாட்டில் திருமுருகாற்றுப்படை மற்றும் நெடுநல்வாடை ஆகிய நூல்களை இயற்றியவர் யார்? சரியான விடை நக்கீரர். உணர்ந்தோர் சொன்னோர் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. சரியான விடை விலையானலையும் பெயர். பொறுத்துக. சரியான விடை 2, 4, 1, 3. குறளை புறம் பேசுதல், வெஃகம் விரும்புதல், கூற்று யமன், சீலம் ஒழுக்கம். தவறாக பொருந்தியுள்ளதை தேர்ந்தெடு.
சரியான விடை எதிரிலா உரிச்சொற்றொடர். உலகம் யாவும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீங்கலும் நீங்கா என்ற வரிகளில் இடம்பெற்றுள்ள உளவாய்க்கால் என்ற சொல்லானது கீழ்கண்டவைகளில் எந்த செயலை குறிக்கிறது? சரியான விடை உண்டாக்குதல். கம்பர் தாம் இயற்றிய கம்பராமாயண நூலை எங்கு அரங்கேற்றினார்? சரியான விடை ஸ்ரீரங்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மேலும் இது போல வீடியோகளுக்கு Namathu Arivu சேனலை Subscribe பண்ணுங்க. போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.